இப்போ நம்ம பிடிசியில் பார்த்தீங்கன்னா இருக்கையில ரொம்ப ரொம்ப கம்மி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 18,000 ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த சோஃபா.
இந்த சோஃபா பார்க்க சோஃபா மாதிரி தானே இருக்கு.
ஆமா.
ஆனால் இது வந்து ஒரு கம்பர்ட் கான்செப்ட்.
ஏ, அழகா இருக்குதே.
ஆமாம், இது வந்து இழுத்து போட்டால் இது பார்த்தீங்கன்னா 18 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தேன்.
என்ன பிரைஸ்னா? ம்.
இப்போ அதுவும் போக இவ்வளோ நாள் 18 ரூபாயில் பார்த்தீங்கன்னா packet spring super soft foam எல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். இது ஒரு பிளைன் கான்செப்ட். இதை நான் வெறும் 17,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
இப்போ ரெண்டு பில்லோட சேர்த்து.
இப்போ ரெண்டு பில்லோ சேர்த்து உங்களுக்கு வந்து 17 ரூபாய்க்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
இது என்ன ஃபேப்ரிக் வரும்னா, இது என்ன மாதிரி இருக்கும்?
இது வந்து டஸ்ட் ஃப்ரீ ஃபேப்ரிக் சொல்லுவாங்க.
ம்.
டஸ்ட் ஃப்ரீனா என்ன சொல்லுவாங்க, இதுல வந்து எந்த தூசி பட்டாலும் ஒன்றும் டச் ஆகாது, அப்படியே தொடச்சாலே போயிடும்.
ம். ம்.
அதே மாதிரி கிளாத் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனா அப்படியே தண்ணி அந்த கிளாத்லேயே ஸ்ப்ரெட் ஆகிடும், ஃபோமுல இறங்காது.
இதாயிடும். ஓகே. ம்.
இருக்கலே மினிமஸ் இவ்வளோ கம்மி ரேட்டில் தமிழ்நாட்டில் யாரும் எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க.
குடுக்கல.
ஆமாம், பிடிஎஸ்ல கொடுத்துருக்கோம்.
பிடிசில குடுக்குறீங்க. ஓகே.
இதுலேயே பேக்கெட் ஸ்ப்ரிங்கு சூப்பர் சாஃப்ட் ஃபோம்லாம் போட்டு இதோ இந்த மாதிரி இருக்கும் பாக்ஸ் சோஃபா. அது பேக் பண்ணி வச்சிருக்கேன், புக் ஆயிடுச்சு ஆல்ரெடி.
ஓகே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இது நம்ம பிடிஎஸ்ல கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா இது வந்து 20 ரூபாய்க்கு
இப்ப இதே மாதிரி நான் வேணும்னு கேட்டா நீங்க கஸ்டமைஸ் பண்ணி தருவீங்களா? என் சைஸ்க்கு ஏத்த மாதிரி.
பண்ணி கொடுத்துருவேன். ஆமாம், அந்த மாதிரி
என்ன சைஸ் நான் வேணும்னு கேட்கணும், என்ன ஃபேப்ரிக், கலர் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி தருவீங்க.
அதெல்லாம் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இது வெறும் 20,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
இது 3 பில்லோ
இந்த மாடல் 3 பில்லோ வந்துடும். பேக்கெட் குறிப்பாக பேக்கெட் ஸ்ப்ரிங்கும் சூப்பர் சாஃப்ட் ஃபோம் வந்துடும். நீ கடையில் போயிட்டீங்கன்னா ஒரு பேக்கெட் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் சொன்னா 15,000 சொல்லுவாங்க, மேட்ரஸ் மட்டுமே.
ம். ம். ம்.
ஆமாம், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து 10 வருஷம் கேரண்டி கொடுத்துருவாங்க.
ம்.
அதே மாதிரி தான் இதில் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே. ஆமாம், இதில் வந்து ஃபுல் ஸ்டீல் மெக்கானிக்ஸ் தான் யூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
வுட்டு நிறைய வந்துடும் இதில். ஸோ இது வந்து நல்லா லைஃப் இருக்கும்.
மாடல் மட்டும் தானா? இல்ல வேற ஏதாவது மாடலும் இருக்குதா?
பண்ணலாம்.
ஆ.
அதாவது எல்லா சோஃபாவுமே ஸ்பேஸ் சேவிங் கான்செப்ட் தான் இது.
ம்.
வீடு சின்னதாக இருக்கும், அது ரூமும் சின்னதாக இருக்கும், ஆனால் பெரிய சோஃபா போகணும்னு ஆசையாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ
எனக்கு அதுதான். எனக்கு இந்த மாதிரி சோஃபா பிடிச்சிருக்கு. இப்ப இதுல நான் எனக்கு சின்ன சைஸ் தான் வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பண்ணிக்கலாம்.
சிங்கிள் காட்ல கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இதுவும் கம்ஃபர்ட் கான்செப்ட் தான் இதுவும் ஆக்சுவலி.
ம். ம்.
சரிங்களா? இதுவும் பார்க்கறதுக்கு ஆமாம், இதனால சாஃப்டாக தான் சொன்னல, பேக்கெட் ஸ்ப்ரிங்கு சூப்பர் சாஃப்ட் போட்டதுன்னு.
ஆக்சுவலா இது குஷன் கொஞ்சம் நல்லா இருக்குதுல்ல. ஆ. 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 ஆ.
ஸோ இந்த சோஃபா பொறுத்த வரைக்கும் உட்கார இடம், சாயிர இடம், கை வைக்கிற இடம் எல்லாம் சாஃப்டாகவே எல்லாமே லக்ஸரி ஃபீலாக இருக்கும்.
எல்லாமே கொஞ்சம் லக்ஸரியா இருக்கும்ல. Okay, okay, okay.
அந்த சென்டரில் டிவியில் அந்த ரூமில் வந்து டிவி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த டிவி ரூமில் சாஞ்சி உட்காரதுக்கு நல்லா இருக்கும்.
ம். ம். நல்லா
எக்ஸாம்பிளுக்கு இது வந்து இந்த பொசிஷனில் சாய்ச்சிட்டு இந்த இருக்குல்ல, இந்த பொசிஷன் வந்து டிவி பார்க்க நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம், அப்படியே காலை கூட நீங்கள் அது இல்லை உட்காந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கரெக்ட். ஓ! இதுவும் கம்பர்ட் பேட்டர்ன் தான்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா நல்லா காலை சாய்ச்சிட்டு நல்லா ஜம்முன்னு உட்காரதுக்கு இந்த பொசிஷன் வந்து நல்லா இருக்கும்.
ம்.
ஆமாம், டிவி கான்செப்ட் ஒரு ரெக்ளைனிங் கான்செப்ட்லேயே ஒரு கம்ஃபர்ட் சோஃபா.
நல்லா இருக்கு. புரியுது, புரியுது. ம்.
ஆமாம், இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அண்ட் இருக்கையிலே ஹையர் கம்ஃபர்ட்டே இதுதான்.
ம். இதோட ரேட்டு?
இதுக்கு மேலே கம்ஃபர்ட் சோஃபாவே கிடையாது.
ம்.
வெளியே பார்த்தீங்கன்னா 50,000 60,000 சொல்கிற கம்ஃபர்ட் சோஃபாவையும் கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு இது தர்ற அதே 28,000 ரூபாய்க்கு தரேன்.
இதே கம்பர்ட் இந்த ஹையஸ்டே உங்களுக்கு 28 தான்.
28 தான்.
ஓகே.
அது மட்டும் இல்லை, சீட்டில் வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் சூப்பர் சாஃப்ட் வந்துடும். இதுக்கு மட்டுமே நான் 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவேன்.
ம்.
வுட்டுக்கு வந்து லைஃப் டைம் வாரண்டி கொடுத்துருவேன்.
கூட இல்ல சர்வீஸ் பண்ணாலும் நீங்க பண்ணிப்பீங்களா?
பண்ணி தரேன். எல்லாருக்கும் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ.
எல்லா ஊருக்கும் சர்வீஸ் ஆள் ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அங்கே உள்ள மேனுஃபேக்சர்ஸ் இருப்பாங்க. இல்லை ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
டெலிவரி சார்ஜஸ்லாம் எப்படி? ஃபுல்லா திருநெல்வேலி, தமிழ்நாடு ஃபுல்லாவே ஃப்ரீ டெலிவரி.
தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாக ஆளுக்கு பெங்களூர், தமிழ்நாடு, கேரளா எல்லாமே ஃப்ரீ வந்துருக்கேன்.
என்ன மினிமம் ப்ரைஸ் ஏதாவது?
அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. ஃப்ரீ டெலிவரி, ஃப்ரீ டெலிவரி தான்.
எவ்வளோ வாங்கினாலும் ஃப்ரீ டெலிவரி.
ஆமாம், இப்போதைக்கு வந்து 10,000 ரூபாய்க்கு மேலே வாங்கினா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கேன்.
இப்போ நான் கஸ்டமைசேஷன் கேட்டேன்னா எனக்கு எவ்வளோ நாளுக்குள்ள கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்க?
3 நாளில் செஞ்சு கொடுத்துருவோம்.
3 நாள்.
3 டேஸில் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
ஆமாம், இது வந்து ஒரு டைப்பு. சில பேர் வந்து குல்ட் டைப்பு கேட்பாங்க கம்பர்ட்டில்.
ம்.
இந்த இருக்குல்ல, இந்த மாடல் பார்த்தீங்கன்னா குல் டைப் மாதிரி கிளாசிக்கான மாடல்ஸு, ரொம்ப கிளாசிக்காக இருக்கும், அதெல்லாம் இருக்கும்.
கொஞ்சம் நல்லா கிளாசிக்காக இருக்குது, ராயலாக இருக்குது. இந்த கலர் ஆக்சுவலாக ராயல் கலரில்.
ஆமாம், இது லெவண்டர் கலர் ரேர், இந்த கலர் கிடைக்கிறாரு. இது எப்போ அடிச்சாலும் டக்குன்னு செட்டு போயிடும்.
ம். ஓகே.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா
மோஸ்ட்லி ஸ்டார் ஹோட்டலில் இல்லை ஏதாவது ஒரு ஹோட்டல்ஸில் இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுவோம். 3 ஸ்டாரில் 2 ஸ்டாரில்
வச்சுருப்பாங்க. மாமூல் அந்த காலத்தில் சோவான் ரெடி பண்ணும்போது இந்த மாடலில் தான் ரெடி பண்ணாங்க.
இருந்துச்சு.
செஸ்டர் ஃபீல்டு, இதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரியே உண்டு. நெட்டில் செஸ்டர் ஃபீல்டு சோவா அடித்தா ஒரு ஹிஸ்ட்ரியே வந்துடும். ஆமாம், இந்த சோவாலையும் நம்ம கம்பர்ட் பண்ணி கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு. ம்.
இந்த இருக்குல்லையா, இந்த மாதிரி
ம்.
இதுலேயும் கம்பர்ட் மாடல் பண்ணிக்கலாம், இதுலேயும் பேக் ஃபோல்டு பண்ணிக்கலாம்.
இதோட ரேட்டு
இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 22,000 ரூபாய்க்கு நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
அதை விட இது கம்மி தான்.
அதை விட இது ரொம்ப ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லை, இந்த சோவாலாம் பார்த்தீங்கன்னா ஹெட்ரெஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பும்பாங்க.
ம்.
ஒரு ஸ்பேசியஸாக கான்செப்ட். இது பார்க்க கம்பர்ட் சோவா மாதிரி சுத்தமாக தெரியாது.
ம்.
இதில் ஹெட்ரெஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு. ஆமாம், எல்லாமே வந்துடும். இந்த கீழே லைட்டாக இழுத்து விடுங்களேன். அந்த சோவா தள்ளி வச்சிருங்க, உள்ள தள்ளி வச்சிருங்க, அது உள்ள தள்ளி வச்சிருங்க.
இதெல்லாம் வாஷ் இப்போ நமக்கு க்ளீனிங்லாம் ஈஸியாக இருக்குமா? இந்த இதெல்லாமே
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கரையே படாது. இதில் என்ன கரை போட்டாலும் ஈஸியாக எடுத்துடலாம். ஆமாம், நீங்கள் அந்த மார்க்கர் கரை போட்டாலும் போதும், ஒரு சின்ன மண்ணெண்ணெய் வச்சு தடவிங்கன்னா அந்த வரம் வந்துடும்.
ம். ம்.
ஆமாம், அது நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கேரண்டி தரேன். இது பார்த்தீங்கன்னா பேக்கில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும், சரிங்களா? அதே மாதிரி இது வந்து ஹெட்ரெஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது.
ம்.
பேக்லேயும் ஃபுல் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக ஃபுல் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இதுவும் அந்த தியேட்டரிக்கல் கான்செப்ட் ஒரு ஆஃப் ஃபோல்டு வேணும்னா ஆஃப் ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
இருக்கும் அந்த மாதிரி.
ஆமாம், ஃபுல் ஃபோல்ட் பண்ணும்போது தலைவாணி மாதிரி நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
இது என்ன ப்ரைஸ்னா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இது நான் ஒரு 26,000 கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
ஆமாம், ஹெட்ரஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் சேர்த்து விட்டுக்கா. இது கூட லாஞ்சர்லாம் வந்துடும். ஸோ அது மாதிரி நம்ம பிடிசியில் வந்து எந்த மாடல்னாலும் பண்ணி கொடுப்போம்.
ம். இப்போ இதே ஃபேப்ரிக்ல கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கா?
ஆமாம், மாடல் ஆப்ஷன் இருக்கும்போது சைஸ் ஆப்ஷன்ஸ் உண்டு. சில பேர் பெருசாக இருக்கும், சின்னதாக பண்ணி தாங்கும்பாங்க.
ம். ம்.
சின்ன வீடு இவ்வளோதான் இருக்கும், அது பண்ணி கொடுத்துருவாங்க, பண்ணி கொடுத்துருவோம்.
எங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
அது மாதிரி கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ், கேட்லாக்ஸ், கிட்டத்தட்ட நான் 50க்கு மேலே கேட்லாக்ஸ் வச்சிருக்கேன்.
ம்.
அதில் எதுனாலும் பண்ணி கொடுத்துருவேன்.
ம்.
ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா GSM எல்லாருமே 400 GSM, 350 GSM, ஆமாம் அந்த மாதிரி இருக்கும்.
என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி.
ஆமாம், எல்லாம் பார்த்தீங்கன்னா எபோ 350 GSM இருக்கும். அந்த ஒரு கேட்லாக்ல கிட்டத்தட்ட 40-50 கலர் வருது.
இருக்கு.
ஆமாம், ஸோ அது மாதிரி 50 கேட்லாக் இருக்குது. ஸோ கலரை பற்றி ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். அது மாதிரி குவாலிட்டியை பற்றி ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம்.
நான் பார்த்த வர மற்ற கடைங்கள்லாம் கம்பேர் பண்ணுறப்போ வந்து ptc furniture அவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் ரொம்ப கம்மியாக அஃபோர்டபுளாக கொடுத்துட்டு இருக்காங்கிறத விட கம்மியாக ப்ரைஸ்லேயே கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ நீங்களும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைசேஷன், கலர், ஃபேப்ரிக், டெக்ஸ்சர்லேருந்து எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. முக்கியமாக சைஸை உங்களுக்கு என்ன எவ்வளோ லக்ஸரியான சோஃபா உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ பண்ணி தராங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ptc furniture try பண்ணுங்க.
Thank you.